Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய ரொட்டீன் எப்பவும் போல் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் கட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு தெரியாமலே இருக்கலாம் இல்லையா? அதனால் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு முட்டை வந்து நம்ம எப்போவுமே பயன்படுத்துறது என்னவோ வாங்கிட்டு வந்து அப்படியே கவர்லேயே வச்சுருவோம். இல்லைன்னா வந்து கூடையில் எதுலையாவது எடுத்து வச்சுருவோம். அதுக்குன்னு ஒரு பேஸ்கெட் இருக்குல்ல, அதில் எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம முட்டையை வந்து தண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கல் உப்பு சேர்த்து நம்ம முட்டையை ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அதில் இருக்கிற தூசி, அது மட்டும் இல்லாமல் அது என்னது, அது கோழியோட எச்சம் தானே, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியும் இருக்கும். இந்த டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஆம்லேட்டோ இல்லை முட்டை தோசையோ போடும்போது அந்த முட்டையை வந்துட்டு அப்படியே உடச்சி ஊற்றுவோம். அதில் என்ன ஆகும்னா டப்புன்னு வந்துட்டு அந்த ஓடு பாதியாக உடஞ்சி அதிலே விழும். அது வந்து கழுவாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறைய கிருமிகள் வந்துட்டு அதையும் சேர்த்து தான் நம்ம சாப்பிடுவோம். அதனால் முட்டை எப்போ வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு எந்த வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டு எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஒரு இது எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்குலாம் எனக்கு வயசு பத்தாது, ஆனாலும் எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நான் சொல்கிறேன். என்னென்னா, கணவன் மனைவிலாம் எப்படி இருக்கணும், முன்னாடி வந்துட்டு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. முன்னாடி வந்து கணவனுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. எப்படின்னா அவர் உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் உட்காருவாங்க, அவர் நின்னா வந்துட்டு எழுந்திரிச்சு நின்றுவாங்க. அப்புறம் வந்து அவர் அவர் வந்து உட்கார்ந்தா அவர் உட்காந்துருந்தாரு அப்படின்னா நீங்கள் நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. அந்த எண்பதுல அறுபதுலலாம் இருந்திருப்பாங்க. நானே வந்து என்னோட பாட்டியை பார்த்துருக்கேன், அந்த மாதிரி தான் வந்துட்டு இருப்பாங்க. ஏன் என்னோடய ஹஸ்பண்டுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க மரியாதை கொடுப்பாங்க. மரியாதை அப்படின்னா நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்ட் வந்தாலே எந்திரிச்சு நின்றுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த நைன்டி ஹிட்ஸு அப்புறம் டூ கே ஹிட்ஸுன்ட்டு இப்போ மாறிக்கிட்டே வருது இல்லை. நைன்டி ஹிட்ஸ் பொறுத்த வரைக்கும் மரியாதைன்றது நிறையாவே இருக்கும். ஆனால் டூ கே ஹிட்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து நைன்டி ஹிட்ஸ் தான்.
எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் மரியாதை கொடுப்பேன். மற்றபடி இந்த எழுந்திரிச்சு நிற்கிறது இப்படிலாம் வந்துட்டு கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டு இப்போ புதுசாக கல்யாணம் ஆகுது அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றதுலாம் ஒரு இதுவே கிடையாது. பதினஞ்சு வருஷம் நீ இருபது வருஷம் அதே இதுவில் அதே பாசத்தோடு இருக்கிறதா உண்மையான சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துட்டு வரலாம், நிறையவே வரலாம். ஆனால் மற்றவங்க கிட்ட மட்டும் விட்டு கொடுக்காம வந்துட்டு இருக்கணும். விட்டு கொடுத்து நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அவருக்கும் வந்துட்டு தெரியும், ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, நம்ம ஒய்ஃப் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டாலே, நம்ம கூட வந்துட்டு சண்டை போட்டிருக்கலாமே, ஆனால் மற்றவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டாலே அப்படின்றது அவருக்கு கொஞ்சம் மனவேதனையாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் விட்டு கொ விட்டு கொடுக்காதீங்க, ஹஸ்பண்டை வந்துட்டு விட்டு கொடுக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கை வந்துட்டு நல்லா போகும். நான் சொல்கிறது பெண்களுக்கும் தான் ஆண்களுக்கும் தான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை வந்துட்டு ஜம்முன்னு இருக்கும். மற்றவங்களுக்கு பேசுகிறதுக்கு இடமே நம்ம வாய்ப்பே கொடுக்கவே கூடாது. இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து முழு முட்டையாக குழம்பு தான் பண்ண போகிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து முட்டை வந்து அப்படியே சேர்க்காம நம்ம கீரி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு முட்டை நான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன், பெப்பர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு உப்பு வந்து லைட்டாக வந்து தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கீரி வச்ச முட்டையை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முட்டை வந்துட்டு வெடிக்கும், அதனால என்ன பண்ணுறீங்க, சிம்லேயே வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். இந்த முட்டை குழம்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணணும். இப்போ முட்டை வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதே பேனில் நீங்கள் வேறு எந்த பேனும் மாற்ற வேண்டாம். இதே பேனில் வந்துட்டு நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து இதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் நல்ல ஒரு வாசனைக்காக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிராம்பு வந்து வெடிக்கும், அதனால் கொஞ்சம் எட்டவே இருங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது இதை வந்து சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும் நமக்கு, அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய தக்காளியாக நாட்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கே உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளியை போட்டு வதக்கிட்டே இருக்க வேண்டாம். இதை மூடி போட்டு வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. தக்காளி தன்னாலே வதங்கிடும். அவ்வளோதான். நமக்கு இப்போ பார்த்தீங்களாலே தெரியும், மூடி போட்டு வச்சதுனாலே தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவில் தண்ணி வந்துட்டு எடுத்திருக்கேன்.
சாரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு வந்து இந்த அரைச்ச குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து கூட பண்ணலாம். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு எடுத்து நல்லா விழுதாக அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல வந்துட்டு சேர்த்திங்க, லாஸ்ட்டில் சேர்த்திங்க அப்படின்னா தான் நமக்கு வந்துட்டு ஒரு கெட்டித்தன்மை இருக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும், குழம்பு அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கெட்டித்தன்மையும் படும், குழம்பும் பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே கெட்டியாயிடும். இப்போ இதில் முட்டையெல்லாம் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா முட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி சேர்த்துருங்க. அவ்வளோதான், முட்டை குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்து கூடயும் சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளோட டாபிக் வருவோமா? கணவன் மனைவி பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, அதாவது இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். சில பேரெல்லாம் நான் பார்த்துருக்கேன், என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோடய புருஷன் வந்துட்டு இந்த மாதிரி குடிப்பார், அடிப்பார் அப்படின்ட்டு மற்ற பொம்பளைங்கிட்ட மற்ற ஆட்கள் கிட்ட போயிட்டு சொல்கிறது. இந்த மாதிரிலாம் போயிட்டு போயிட்டு சொல்கிறதுனால என்ன ஆகும், அவங்களுக்கே உங்களை வந்துட்டு ஒரு விதத்தில் இதுக்கு வேறு வேலையே இல்லை, இது இப்படி தான் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஆகிடும், சீன்னு போயிடும், அந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் யாருக்கிட்டேயுமே வந்து கணவனை பற்றி குறை சொல்லவே சொல்லாதீங்க. அவர் என்னதான் பண்ணாலும் சரி, நீங்கள் திட்டுங்க, நீங்கள் திட்டுங்க, சண்டை போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட போயிட்டு எதுவுமே சொல்லாதீங்க. அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் கல்யாணம் ஆனதுலேருந்து அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணாங்க அப்படின்றத அதை யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்குள்ள சண்டையே வராது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ள சண்டையே வராது. அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணலாம். மற்றபடி வந்துட்டு ஈகோ பிரச்சனை தான் நிறையாவே இருக்குது. இப்போ இருக்கிற கணவன் மனைவிக்கெலாம் வந்துட்டு ஈகோ பிரச்சனை வந்துட்டு நிறையாவே இருக்குது. நீ பேசுகிறதா நான் பேசுகிறதா அப்படின்ட்டு எனக்குமே பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு. அதுவும் கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு நிறையாவே இருந்துச்சு. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடாம இருந்தப்பெல்லாம் என்ன அவர் வந்து அந்த அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போனாங்க. விட்டு கொடுத்து போனதுனால தான் நாங்கள் இத்தனை வருஷமாக பதினஞ்சு வருஷமாக வந்து எங்களோட வாழ்க்கையை வந்துட்டு சூப்பராக இப்போ வரைக்கும் நாங்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். இத்தனை வருஷமாக அவ்வளோ ஒரு சண்டை நடக்கும் எங்களுக்குள்ளே, அவ்வளோ ஒரு சண்டை, அவ்வளோ ஒரு இது. ஆனால் பேசாமல் கூட இருந்திருக்கிறோம். ஆனால் அவரை விட்டுட்டு நான் போனது போகணும் அப்படின்னு நினச்சதும் இல்லை, அவரும் என்னை விட்டுட்டு போனது போகணும் அப்படின்னு நினச்சதும் கிடையாது. அதனாலே பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாகவும், அவருக்கு ஏதாவது ஒன்றுனா என்னோட கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு நாங்கள் அந்யோன்யமாக வந்துட்டு இப்போ வரைக்கும் வந்து இருந்துகிட்ருக்கோம். மனைவியோ கணவனையோ வந்துட்டு பாராட்டுங்க. அப்போ தான் நம்ம புருஷன் இப்படிலாம் பண்ணுறாரு, நம்ம ஒய்ஃப் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கே உங்கள் மேலே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் அப்படியே சும்மா தண்டமாக இருந்தீங்க அப்படின்னா என்னடா இது அப்படின்ட்டு தான் அவங்களுக்கும் போகும். அதனால் கண்டிப்பாக நான் எது பண்ணாலும் உன்ன மாதிரி வராது அப்படின்னு பெருமையாக வந்துட்டு பேசுங்க.
அப்படி இருந்தால் தான் நம்ம கணவன் மனைவிக்குள்ளே சண்டையும் வராது. கடைசி வரைக்கும் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு நம்மளால் வாழ முடியும். ஏன்னா கடைசி காலத்தில் நமக்கு தொடன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வயசான காலத்தில் மனைவி இல்லாமல் கணவனால் வாழவே முடியாது. நானே வந்து எங்கள் மாமனார் மாமியாரை வந்து பார்த்துட்ருக்கிறேன், நேர்லேயே பார்த்துட்ருக்கிறேன். ஏன்னா எங்கள் மாமனாரால் சுத்தமாக முடியாது. அவங்க த அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க தான் பார்ப்பாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி இந்த மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு இப்போ வயசு இருக்குது, நல்ல இளம் ரத்தம் ஓடுது, அதனால் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் அந்த வயசான காலம் அப்படின்னு வரும்போது தான் வந்து அந்த அதோட அருமை வந்து நமக்கு தெரியும். சுருக்கமாக சொல்ல போனால் விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எனக்கு வந்து இன்னொரு சேனல் இருக்குது, அதில் நிறைய ஹாரர் ஸ்டோரிலாம் சொல்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அடுத்த ஒரு நல்ல vlogல பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.